கரும ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் எந்த இடத்துல போகணும் எப்படிப்பட்ட மனைவி என்ன தொழில் செய்யணும் சம்பாதிக்கணும் இதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா இருக்கிறனால எந்த விஷயத்தையுமே யாருனாலையும் மாற்ற முடியாது ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாது ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஜோதிடராக இருக்கிறவர் நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை சுட்டிக்காட்டலாம் ஆனா சம்பவத்தை தடுத்து நிறுத்த முடியாது நீங்க கோயிலுக்கு போனாலோ குளத்துக்கு போனாலோ அர்ஜனை பரிகாரம் பண்ணாலோ இல்ல பிராய சத்தம் எதை செஞ்சாலும் ஒரு ஆன்ம திருப்திக்கு தானே தவிர நீங்க பரிகாரம் பண்றதுனாலயோ பூஜை புனஸ்காரம் பண்றதுனாலயோ ஒரு மனிதனுடைய வினை மாறுமா அப்படின்னா நிச்சயமா மாறாது தவம் யோகம் தியானம் இப்படி தன்னையே மறந்து தன்னிலை மறந்து ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட யார் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வினைங்கிறது பேசாது ஏன்னா அவங்க ஒரு செயல் செஞ்சா செயலுக்கான விளைவை எதிர்பார்க்க மாட்டாங்க ஒவ்வொரு நொடியும் யார் விழிப்புணர்வோட இருக்காங்களோ அவங்களுக்கு ஜாதகம் செயல்படாது எல்லாத்துக்கும் எட்நூறு கோடி மக்களுக்கு பொதுவான நம்மளுக்கு அதே விதிகள் எல்லாத்துக்கும் போகணும் பொருத்தத்தை பார்த்து தான் கல்யாணம் பண்ணும் அப்படின்னா உண்மையால எட்நூறு கோடி மக்கள் தொகையில நானூறு கோடி பேர் கிறிஸ்டியனா இருக்காங்க முன்னூறு கோடி பேர் இஸ்லாத்தவங்களா இருக்காங்க அப்ப நூறு கோடி பேர்த்து தான் ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய நம்ம இருக்கிறோம் அப்படின்னா உண்மையால பத்து பொருத்தத்தை பார்த்து நம்ம தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம் அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க நல்ல வாழ்க்கையா இருந்தா சேர்ந்து வாழ்றாங்க தெரிஞ்சுட்டு அடுத்த வாழ்க்கையை தேடிக்கிறாங்க உண்மையாலுமே எந்த விஷயத்தையும் மாத்த முடியாது தெரிஞ்சதுனால காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணாம தன்னுடைய வாழ்க்கையை முழுமையா பூர்ணத்துவமா வாழ்றாங்க ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வாழ முடியாம இருக்கிறதுக்கு என்னென்ன சாக்கு போக்க தேட முடியுமோ அது ஏதோ ரூபத்துல ஜோதிடம் ஜாதகம் சாஸ்திரங்கிற பேர்ல தேடிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மள வீண் பண்ணிக்கிறோம் எந்த விஷயத்தையும் மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டும் கூட நம்ம வாழ்க்கையில ஜோசியரை நாடி போய் நம்மளோட வாழ்க்கையை அடமான வைக்கிறோம் உண்மையாலும் உங்க வாழ்க்கையில் நீ எதுக்கு பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்த மட்டுமே பண்ண முடியும்